Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
ஒரு காலத்தில் பெரிய பவளப்பாறையின் துடிப்பான ஆழத்தில் கடல் உயிரினங்களின் சமூகம் வாழ்ந்தது. அவை ஒவ்வொன்றும் அவற்றின் தனித்துவமான ஆளுமைகளுக்கு பெயர் பெற்றன. பேராசை மற்றும் கவர்ச்சியான octopus ஒல்லி இருந்தது, சாம், சுயநல சுறா, மற்றும் பியோனா, சோம்பேறி ஏஞ்சல் மீன். இந்த மூன்று உயிரினங்களும் அவற்றின் எதிர்மறையான குணாதிசயங்களால் அடிக்கடி சிக்கலை ஏற்படுத்துகின்றன. ஒரு சன்னி காலை, புதையல் நிரம்பிய கப்பல் மூழ்கிய செய்தி பாறை முழுவதும் பரவியது. ஒல்லி, octopus, இதைப் பற்றி முதலில் கேட்டது. அவரது பேராசை தீப்பிடித்து, புதையலை தனக்காக கோருவதற்காக கப்பல் விபத்திற்கு விரைந்தான். அவர் தனது கூடாரங்களை தங்கம் மற்றும் நகைகளைச் சுற்றிக் கொண்டார். ஆனால் அவர் தப்பிக்க முயன்றபோது, கப்பலின் இறுக்கமான தாழ்வாரத்தில் சிக்கிக் கொண்டார். அவர் போராடி பீதியடைந்தார். வின்ஸ்டன், புத்திசாலி walrus, ஒல்லியின் அவல நிலையை கவனித்து நீந்தினார். ஒல்லி, உன் பேராசை உன்னை சிக்க வைத்துவிட்டது. நான் உனக்கு உதவுகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பகிர்வது கரிசனை என்று புத்திசாலித்தனமான புன்னகையுடன் கூறினார். தயக்கத்துடன் ஒல்லி ஒப்புக்கொண்டார். விடுவிக்கப்பட்டதும் தனது பேராசை தனது உயிரை ஏறக்குறைய இழந்தது என்பதை உணர்ந்து பாறைகளில் வசிப்பவர்களுடன் புதையலை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தார். ஒரு நாள் ஒரு மீன் பள்ளி நீந்தி ஒரு ஆபத்தான வேட்டையாடுபவரிடமிருந்து தஞ்சம் புகுந்தது. அவர்கள் சாம் என்ற சுறாவிடம் பாதுகாப்பு கேட்டனர். சாம் தன்னை பற்றி மட்டுமே நினைத்துக் கொண்டு அதற்குப் பதிலாக தனக்கு உணவு கொண்டு வருமாறு கோரினார். அவரது கோரிக்கைகளை நிறைவேற்ற மீன்களின் பள்ளி போராடியது, ஒவ்வொரு நாளும் பலவீனமடைந்தது. வின்ஸ்டன் நிலைமையை கவனித்து சாமை எதிர்கொண்டார். சாம், நீங்கள் இந்த மீன்களை விட வலிமையானவர், ஆனால் உண்மையான வலிமை கருணை மற்றும் பாதுகாப்பில் உள்ளது, சுரண்டலில் இல்லை என்று அவர் உறுதியாக கூறினார். அதிர்ச்சியடைந்த சாம் வின்ஸ்டனின் வார்த்தைகளை யோசித்தார். எந்த நிபந்தனையும் இன்றி பள்ளியை பாதுகாக்க முடிவு செய்தார். அவர் பெற்ற நன்றியும் நம்பிக்கையும் அவர் அறிந்திராத ஒரு நிறைவை உணர வைத்தது. ஃபியோனா, ஏஞ்சல் மீன், தனது அழகிய பாசி தோட்டத்தை விரும்பினாலும் அதை பராமரிக்க சோம்பேறித்தனமாக இருந்தது. ஒரு காலத்தில் பசுமையான மற்றும் துடிப்பான தோட்டம் அதிகமாக வளர்ந்து கூர்ந்து பார்க்க முடியாததாக மாறியது. அவளது சோம்பேறித்தனம் ஆக்கிரமிப்பு இனங்களிலிருந்து தேவையற்ற கவனத்தை ஈர்த்தது. இது முழு பாறைகளின் சுற்றுச்சூழல் அமைப்பையும் அச்சுறுத்தியது. வின்ஸ்டன் ஃபியோனாவை பார்வையிட்டார் மற்றும் அவரது புறக்கணிப்பு ஏற்படுத்தும் சேதத்தை சுட்டிக்காட்டினார். ஃபியோனா, அழகுக்கு முயற்சி தேவை, உனது சோம்பேறித்தனம் உனது தோட்டத்தை மட்டுமல்ல, பாறைகள் முழுவதையும் சேதப்படுத்துகிறது.
அதை மீட்டெடுக்க நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று அவர் ஊக்குவித்தார். ஃபியோனா வின்ஸ்டனின் கவலையால் தூண்டப்பட்டு தன் தோட்டத்தை சுத்தம் செய்வதற்கான ஆற்றலை திரட்டினாள். அழகான ஒன்றை வளர்ப்பதிலும் பராமரிப்பதிலும் உள்ள மகிழ்ச்சியை அவள் கண்டுபிடித்தாள். அது அவளைச் சுற்றியுள்ள அனைவருக்கும் பயனளிக்கிறது. ஒரு மாலை, பாறையின் ஒற்றுமை மற்றும் செழிப்புக்கான சின்னமான பெரிய முத்து காணாமல் போனதை சமூகம் கண்டுபிடித்தது. பீதி ஏற்பட்டது, பழி சுமத்தப்பட்டது. ஒல்லி, சாம் மற்றும் ஃபியோனா அவர்களின் குறைபாடுகள் இருந்தபோதிலும் முத்துவை கண்டுபிடிக்க குழு சேர்ந்தனர். ஒவ்வொருவரும் வின்ஸ்டன் அவர்களுக்குள் ஏற்படுத்திய மாற்றங்களால் தூண்டப்பட்டனர். அவர்கள் சளைக்காமல் தேடி கடைசியில் ஒரு பள்ளத்தில் சிக்கியிருந்த முத்துவை கண்டுபிடித்தனர். ஒன்றாக வேலை செய்து அவர்கள் முத்துவை விடுவித்து அதன் சரியான இடத்திற்கு மீட்டெடுத்தனர். அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தெரிந்தது. வின்ஸ்டன் அவர்கள் தங்கள் சுயநல ஆசைகளுக்கு அப்பால் வளர்ந்ததை அறிந்த பெருமையுடன் சிரித்தார். கடுமையான புயல் பாறைகளைத் தாக்கியது, அதன் அனைத்து குடிமக்களின் உயிரையும் அச்சுறுத்தியது. சிக்கிய மீன்களை மீட்பதற்கு ஒல்லி தனது சுறுசுறுப்பை பயன்படுத்தினார். சாம் தனது வலிமையை பயன்படுத்தி அவற்றை பாதுகாப்பிற்கு வழிநடத்தினார். மேலும் ஃபியோனா தனது புதிதாக புத்துயிர் பெற்ற ஆல்கா தோட்டத்தில் தங்குமிடம் வழங்கினார். வின்ஸ்டன் முயற்சிகளை ஒருங்கிணைத்தார், அனைவரும் இணக்கமாக வேலை செய்வதை உறுதி செய்தார். புயல் கடந்த பிறகு சமூகம் ஒல்லி, சாம், ஃபியோனா மற்றும் வின்ஸ்டன் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்க கூடினர். மூன்று நண்பர்களும் தாங்கள் எவ்வளவு மாறிவிட்டோம் என்பதை உணர்ந்தனர். ஒல்லி இனி புதையலுக்காக ஏங்கவில்லை, ஆனால் நட்பை மதிக்கிறார். சாம் தன்னலமற்ற செயல்களில் மகிழ்ச்சியைக் கண்டார். மேலும் ஃபியோனா பாறைகளின் நல்வாழ்வுக்கான தனது பங்களிப்பில் பெருமிதம் கொண்டார். வின்ஸ்டன் சமூகத்தில் உரையாற்றினார். அவரது குரல் அரவணைப்பால் நிரம்பியது. நம் அனைவருக்கும் குறைபாடுகள் உள்ளன, ஆனால் அவற்றை அங்கீகரிப்பதன் மூலமும் அவற்றை கடந்து செல்வதன் மூலமும் நாம் வலிமையாகவும் சிறப்பாகவும் மாறுகிறோம். தொடர்ந்து ஆதரவளிப்போம், ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வோம். அன்று முதல் பெரிய பவளப்பாறை முன்பை விட அதிகமாக செழித்து வளர்ந்தது. ஒல்லி, சாம், ஃபியோனா மற்றும் வின்ஸ்டன் ஆகியோரின் கதை ஒரு பிரியமான கதையாக மாறியது. தலைமுறைகள் கடந்து சென்றது. உண்மையான அழகு, வலிமை மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை உள்ளிருந்து வருகின்றன என்பதையும், ஒன்றிணைந்து செயல்படுவதும் ஒருவருக்கொருவர் ஆதரவளிப்பதும் எந்த தடையையும் கடக்க முடியும் என்பதை இளம் கடல் உயிரினங்களுக்கு அது கற்பித்தது. எனவே புத்திசாலி walrus, பேராசை கொண்ட octopus, சுயநல சுறா மற்றும் சோம்பேறி ஏஞ்சல் மீன் ஆகியவை இணக்கமாக வாழ்ந்தன. அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களால் அவர்களின் பிணைப்பு பலப்படுத்தப்பட்டது.
பாறைகள் ஆச்சரியம் மற்றும் ஒற்றுமையின் இடமாக இருந்தது, வளர்ச்சி மற்றும் நட்பின் சக்திக்கு சான்றாக இருந்தது.